தாய்மொழியாய் கொண்டு வாழ்கின்ற தமிழர் தம் வாழ்வு உயரவும் தமிழின் பெருமை பெருகவும் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தை சேலத்திலே நிறுவி ஓராண்டுக்குள்ளாகவே 16 நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். 17வது நிகழ்ச்சியாக சென்னையிலே நடத்த வேண்டும். அதுவும் தமிழ் மக்கள், தமிழ் பெருமக்கள், தமிழூர் நல்லுலகக்கூடிய அனைத்து சான்றோர்களையும் சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்திலே 17வது நிகழ்ச்சியாக நாங்கள் இப்போது சென்னையிலே வெற்றிகரமாக உங்களுடைய உறுதுணையோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். பேரன்புமிக்க பெரியோர்களே, சான்றோர்களே, அறிவில் சிறந்தோர்களே, உங்களுடைய ஒத்துழைப்பு காரணமாக தமிழகத்தின் தலைநகராம் சென்னையிலே நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியை போல ஒவ்வொரு தலைநகரங்களிலும், இந்திய தலைநகரங்களும் மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் நம்முடைய நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற இருக்கிறது என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய தினம் கவியரங்கம், பேச்சரங்கம், பாட்டரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா ஆகிய ஐம்பெரும் விழாக்களை உங்கள் ஆதரவோடு வெற்றிகரமாக இங்கு நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற சேலம் அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.